ஆ என்னம்மா உன்னை கண்டோன்னா என்ன இன்னைக்கு கிளம்புது ஒரு மாதிரியா?
தாளக்காரருக்கு பார்த்தோனே என்னமோ கிளம்புது போலே.
ஆ தாளக்கார பார்த்த உடனே
ஹலோ ஹலோ, தாளக்காரர் என்ன பண்ணாரு?
என்னம்மா
நீ போய் மயத்தை புடுங்கியா? ஆ, ஒரு பெரியவர் என்ன கேக்குற பத்தியா தாளக்காரே? ஆ
பொம்பளை பிள்ளை உடனே உன்னை ஒரு மாதிரியா பார்த்தேன், வேற ஒண்ணு இல்லை.
எனக்கு அப்பா முறை.
யாரு அப்பா என்ன சொல்லாத, அதெல்லாம் காலையில சொல்லிக்கலாம்.
அப்பா
ஆ
அப்பா எனக்கு மாமா.
ஆ அப்படி சொல்லு, அப்பதான் விடிய விடிய ஒரு குத்துவார் ஒழுங்க தாள தாளத்தை.
மாமானா என்னத்தை குத்துவாரு? மாமனார் முறை, நான் மருமகன்.
ம்
ஏன்னா ஆல்ரவுண்டு கருத்த மச்சான் நல்லா இருக்கீங்களா? நீ தான் கருத்த மச்சான். ஆ, ஆனா உன் வாயில எடுத்து வச்சேன்னா அப்படி இருக்கும். இந்த வைக்கதான் வரேன். அப்புறம் பெட்டிக்காரானே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கிறேன்.
நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும்.
சரி சரி சரி,
அப்ப மிருதகார தம்பி நல்லா இருக்கியாப்பா? ஏ அப்ப ஏன்ட்ட ஒரு தங்கச்சி இருக்கு அதவா கேட்பாங்க.
அதானே.
ஆ, நீ ஒவ்வொரு துப்பிக்கோ நல்லா.
ஏய் அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. ஆ ஆ
பெட்டிக்காரே ஆல்ரவுண்டு சொல்லி வச்சுக்கோங்க, ரொம்ப ஓவரா பேசுறாரு.
அப்படியா? இருக்கட்டுமா, அதானே அண்ணன்.
என்ன இருக்கட்டுமா?
ஆ பேசு, அசிங்கம்லாம் வேணாமா.
அப்ப நான் பேசுவா? இப்ப நானும் அசிங்கமா பேசுவேன். ஆ, அவர் எப்படி பேசுறாரு பாருங்க.
ஆ
இல்ல அவர் அவர் தினமும் மூணு உருண்டை பீய திங்கிற அப்படி நீ திம்பியா?
அவர் தும்பாரு, நான் எதுக்கு திம்பேன்?
ஆம்பளை ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா சரின்னு கேட்டு போமா.
அதெல்லாம் கேட்க முடியாது.
அதுக்குன்னு நீ ஒரு நல்ல பொம்பளை புள்ள அசிங்கமா பேச வேண்டிய சங்கடமா இருக்குல்ல.
நீ அசிங்கமா பேசுனா நான் அசிங்கமா செய்வேன்.
ஆமா, அந்த ஆள் வந்தோடனே என்ன கேட்கிறாரு? கருத்த மச்சான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேமா?
இங்க பாத்தியா இப்ப என்ன சொல்றாரு பாரு, நீ அசிங்கமா பேசினா அசிங்கமா செய்வா அப்படியா?
ஏயா அப்ப உங்க மூணு பேர்த்தையும் விட்டுறேன்,
நம்ம ரெண்டு பேரும் அன்னைக்கு செஞ்சோம்ல அதே மாதிரி
ஆ
ஆல்ரவுண்டு மட்டும் வச்சுக்கிறேன்.
வாங்க வாங்க போகலாம்.
வாங்க வாங்க வாங்க, துண்டா போடுங்க.
உனக்கு ஆண்டோடு தானே, உனக்கு ஆண்டோடு தானே பிடிச்சிருக்கு காரியம்.
ஆல்ரவுண்டு தானே எனக்கு கிடைக்குது. ஏய், உன் துருத்திய மூடிட்டு உக்காரியா? உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
இங்கு டான்ஸாக நடிக்கும் மதுரையைச் சேர்ந்த லட்சுமி அவர்களுக்கு ஊத்தடிய கருப்பணசாமி பங்காளியின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஒரு மாலையை போட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
உன்னையெல்லாம் நான் கேட்காத கேள்விதான் கேட்கிறேன்.
ஆஹ் இனிமே இங்க நான் சொல்றது தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
சோத்த தின்றியா பிய தின்றியான்னு தெரியல.
ஏமா
அந்த
அவர் பாவம், அவர் இப்ப என்ன செஞ்சாரு?
இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சுக்க, எந்த பொம்பளை திட்டினாலும் நல்ல ஆம்பளை கோவப்பட மாட்டாங்கன்னா அவளால்
ஆ
ஆ
திட்ட மாத்திரம் தான் முடியும். பொம்பளை பேசுவா, ஆம்பளையும் கை நீளம்.
அதுதானே, இதுக்கு தவறு இருக்காதுன்னு எனக்கு எப்பயே தெரியும்.
நீ பேசு
தங்கச்சி நான் சொல்றதை கேளு.
சொல்லுப்பா தம்பி.
வீட்டுல முண்டமாவே குளிக்கிறேன், துண்டை கட்டினாலும் குளி.
அது உனக்கு தெரிஞ்சு போச்சா? அதனாலதான் இப்ப மாமா போட்டார்ல.
தாப்பா பொண்ணு.
வந்திருக்க பெரியவர்கள் தாய்மார்கள் கிராமத்தார் அனைவருக்கும் நன்றி. பொன்னாடை பெட்டி கௌரிப்பட்டி கிராமத்தார். என்னய்யா நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்க. வருத்தப்படாத வாலிப சங்கங்களுக்கு மிக்க நன்றி.
ரெடி.
ஆல்ரவுண்டு, இது ஆம்பளை மாலையா பொம்பளை மாலையா? நீ இப்ப நீ இப்ப சொல்லலன்னு வச்சுக்கோ, உன் கொட்டை தெரிச்சு பேர் ஒழுங்கு முடியாது.
பாருடா,
மாலையில நம்ம ஆம்பளை மத பொம்பளை மலை.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டேன். இவங்க மூணு பேருக்கு மட்டும் தான் மரியாதை. ஆமா தெரியுமாயா? பரவாயில்ல, உன் அறிவுக்கு என்னத்தை சாப்பிடுற? கோணா பூனா சுண்டல்.
கொலக்கட்டை புட்டு சுண்டல் கேரளா ஐட்டம்.
ஆ
அசிங்கமா பேச மாட்டாரு பாவம். ஆல்ரவுண்டு செய்யறதோட கரெக்ட்.
ரெடி.
சரி வந்தமா கொலை கொலை செஞ்சமாலாம் இருக்கக்கூடாது, சட்டு புட்டு போடமா இருக்கணும்.
ஆ
அப்புறம் ஆரம்பிச்சாமா? பெட்டிக்காரே உங்க சுதிய பிடிக்க, உன் வாய மூடியா.
ஆமா ரெடி. நான் முடிச்சேன் முதல்லயே.
சரி ஆரம்பிக்கலாமா ஆல்ரவுண்டு? ஆ உன் சுதியும் முடி, உன் ஜாமான மூடு first. Hello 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 hello. Thiruvarur தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வெக்கமாடா. திருவாரூர் தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு வெக்கமாடா. மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கின சிலையா நிக்கிறேடா. தென்காசி போவோம் வரியா, அந்த சிவகாசி உனக்கு துணையா.
காசி போவாரியா, காசி போவாரியா,
அரேவா அரேவா, திருவாரூர் தேரே பக்கமாடா, திருவிழா உனக்கு
ஆடி திருவாரூர் தேரே பகவானி, திருவிழா உனக்கே துணை கோரி.
மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கின சிலையா நிக்கிறேடா.
ஓடே ரெடி ரெடி போடுமா. அப்படி
தென்காசி போவோம் வரியா, அந்த சிவகாசி உனக்கு துணையா.
ஆடி ரத்தாட்சி மாவாரியா,
மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி நமக்கு துணையா. அரேவா அரேவா அரேவா, திருவாரூர் தேரே பக்கமாடா, திருவி
திருவிழா உனக்கே துணை கோரி.
மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கின சிலையா நிக்கிறேடா.
ஓடே ரெடி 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 ஓடி அப்படி.
ஆல்ரவுண்டு திண்டுக்கல்லு திண்டுக்கல்.
கல்லு.
பெரிய பூட்டா வச்சிருக்கியா?
ஆமா, கள்ளச்சாவி இருக்கா?
கள்ளச்சாவி வச்சிருக்கேன் நானு. ஆமா, காளியப்பனுக்கு சாமி
ரொம்ப நாள் அந்த பூட்டை திறக்கவே முடியலையா?
ஏய், எவ்வளவு பெரிய வீடு கட்டினாலும் வீடளவு கதவு வைக்க முடியாது.
ஆமா
எவ்வளவு பெரிய கதவு வச்சாலும் கதவு அளவுக்கு பூட்டு இருக்காது.
ஆமா,
எவ்வளவு பெரிய பூட்டா இருந்தாலும் பூட்டை விட பெருசா சாவி இருக்காது.
இருக்காது.
அந்த ஓட்டைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு.
பரவாயில்ல, எங்க அண்ணன் எப்படி எடுக்கிறாரு பாத்தீங்களா?
பாத்தியா, அதனால புரிஞ்சுக்க.
உனக்கெல்லாம் பெரிய சாவி வேணும். எத்தான் தண்டி
தம்பி, அந்த அந்த ஜென்ரேட்டர் சாவி இருந்தா இருடா, வண்டியோட போன்றேன்.
உனக்கு ஓதமா? உனக்கு ஓதம் தான்.
ஏய் கிறுக்கு கழுத, ஒழுங்கா பேசி பழகு.
இந்த நாய் வருது பாரு. அடே, இந்த ஆல்ரவுண்டு பேசுறது மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க.
ஏமா
ஆமா, ஓ முகர கட்டையை பார்த்துட்டாலும் அப்படிதான் இருக்கும்.
ஏய் அப்பாடா வா, நூல் எடுத்து நூலு தொங்குதுமா, அது வேற.
என்னத்த எங்க தொங்குது?
இந்த அவர் உங்க மாமாட்ட வச்சிருவா, எடுத்து கொடுத்துருவாரு.
மாமா
ஆ
மாமா, என் மாமனார்.
ஆ
ஆமா, என்னத்த
ஈஹி ஈஹி.
ரெடி
ஆத்தா ஆத்தா ரமா வாரியா, நான் மாத்தா பார்க்காமலே போறியா, நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான் தோட்டத்துக்கு. நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான் தோட்டத்துக்கு. ஆத்தா ஆத்தா ரமா வாரியா, நான் மாத்தா பார்க்காமலே போறியா,
ரெடி ரெடி ஓடு
நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான் தோட்டத்துக்கு. நான் சிரிக்கிற சிறு பிள்ளை சின்ன வீசல இது பவள கொடியில தெரிகிற அழக பார்த்ததுமே. நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான் போறேன் முன்னால நீ வாடா பின்னால, நான் தோட்டத்துக்கு.
ரெடி ரெடி போட விடு.
ஆல்ரவுண்டே, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி எதுக்கு வரீங்க?
ஏயா பின்னாடி வரவே மாட்டியா? ஏன் முன்னாடி தான் செய்வியா? சரி பின்னாடி உன் முகரைக்கு கிடைக்கிறதே பெருசு, உன் முகர கடைக்கு பொம்பளை வரதே பெருசு. ஏ இப்ப என்ன சொன்னாலும் கை தட்டி இருக்கீங்க.
ஒரு பொம்பளை புள்ளைய பார்த்து ஒரு ஆம்பளை என்ன வார்த்தை சொல்லக்கூடாது அதை சொல்றாரு.
பாத்தியா? ஆ
நீ உதிர்த்துட்டு ஈண்டு பல்ல காமிச்சு நிக்கிற மனசைய உன் முகரைக்கு ஆம்பளையே வரமாட்டானா அப்படி சொல்றா அப்படியே.
நான் என்ன செய்ய? இந்த ஏய் நீ பாத்தியா? பத்தியா எப்படி கேவலப்படுத்துறாரு பத்தியா? உன் முகர கட்டைக்கலாம் உன் பொண்டாட்டியை நான் பார்த்தே ஆகணும். நான் தான் உன் பொண்டாட்டி.
இங்காரு அது சில கணக்கெல்லாம் இருக்கு.
ஆமா
ஒரு சிலர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
நான் ஜெயிச்சிருவேன்.
அது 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 மாதிரி அவரு அவர்கிட்ட வாய் அவர் கொடுத்து அவர்கிட்ட வாய் கொடுத்தேன்னா அதை அவர் நினைச்சிருவா அப்படி எல்லாத்துக்கும்.
விடிய விடிய இருக்குல்ல, நான் நிப்பாட்ட மாட்டேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆறு மணி வரைக்கும் நீ தான் என் புருஷன், நான் தான் உன் பொண்டாட்டி.
இங்கத்தியா நீ நீ நிப்பாட்ட வேணாமா, அவர் நிப்பாட்டுறா அப்படியா?
இரு உன் டங்கு வர அக்குறே.
எங்க பாபா?
உனையே நான் அக்கணும், இல்லைன்னா என் பாவடை நீ கிழிக்கணும்.
இல்லடா உனக்கு பொத்தூர்.
எப்படியோ விடியறதுக்குள்ள ஏதாச்சும் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
அதான ஏ குலுக்கி வச்சா கொக்கோ கோலா போலே சாயங்கால வேலு பொங்கி வந்தாலே
ஏ குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலே கொண்டு வந்தாலே.
குலுக்கி கோட்டருக்கே மீட்டர் ஆச்சுடா, மீட்டருக்கே கோட்டர் ஆச்சுடா. ஏ குலுக்கி வச்ச ஏ கொக்கோ கோலா குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே சாயங்கால வேலு பொங்கி வந்தாலே.
ஆமா ஆமா. ஏ குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலே. போடு.
நான் வரேன்டி மாப்பிள்ள, உன்கிட்ட வரேன். குலுக்கி வ
எனக்கு தெரிஞ்சு உனக்கு ஒரு பப்புன்னு செட் ஆகும் அப்படி.
செட்டாவா?
அவருக்கும் உனக்கும் போட்டா பத்து பொருத்தமும் பச்சக்குன்னு ஒட்டிக்கும்.
யார் அவரு?
அதானே
ஸ்ரீதரே அவருக்கும் என்ன காரணம்னா அவரு ஒரு வரி பாடிட்டு ஒரு ஆட்டம் ஆடுவா அப்படி மறுபடியும் வந்து பேசுவாங்க.
எப்படி பத்தியா?
அதே மாதிரி நீங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தமா இருக்கு.
ஆனா மேல சொல்லக்கூடாது, ஏன்னா அவருக்கு எனக்கு செட் ஆகாது.
ஆகுமானது அவருக்கு.
அவரு என்ன எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்காத காளி யாருன்னா அந்த காளி தான்.
கல கழுவங்காளி கழுவங்காளி நீ எங்க
ஏன்னா ஆல்ரவுண்டு கலவுங்க. ஒத்தனோடி பார்வையிலே கட்டி என்ன இழுத்தவரே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. ஒத்தனோடி பார்வையிலே கட்டி என்ன இழுத்தவரே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. குழி ஓரத்திலே காதல் உத்தடி குடிக்க உனக்காக பூத்திருக்கிறதே, நான் உனக்காக திருக்கிறனே ஒத்தனோடி பாறையில கட்டி என்ன இழுத்தவரே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கிற ஆசை வச்சனே.
ஏ ஓடியா ஓடியா ஓ இவ்வளவுதானா அவருக்கு?
உன்னை மேலதான் வலிச்சு ஊத்தணும்.
ஐயா அத்தியா கோழி அப்படி கெக்கரிச்சாலும் கொத்த வந்தாலும் சேவை பேசியே மடங்கிருச்சு பாரு.
ஆமா, நான் என்னத்தை ஊத்துனேன் தெரியுமா? தெரியாதா? தெரியாது. சொன்னதா தெரியுமா?
சுத்தமான பொருளா இருந்தா சரி, சுத்தமான பொருளா.
என் பாச தள்ளி கொடுத்தேன். அசிங்கம் பேசாத டான்ஸ்கார பிள்ளைன்னா லட்சுமி மட்டும்தான். வேற ஏதாவது கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நீ தாங்க மாட்ட. தாங்க வேணாம். அதுக்காக எங்க மாமனார பார்த்தா எப்படி இருக்கு?
ஆ போடு.
அப்ப வயசுல எப்படி இருந்திருப்பாரு? இப்ப நல்லா இருக்காரு, கருப்பா இருந்தாலும் அதான குறையில்லாம இருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் குறைவில்லைம்மா. மண்டை மட்டும் பார்க்காத நீ.
அப்ப மண்டையை மட்டும் பார்க்காம
பொதுவா இளநீ வாங்கும்போது எப்படி கேட்ப? இந்த மாதிரி வடுக்கையா இருந்தா தண்ணி தண்ணி தெளிவா இருக்கும்.
ஆமா நல்லா வலிக்கா வெட்டி குடிங்க. ஆமா ஆமா, அட உன் துருக்கிய மூடியான்ட்டு சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாட சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
மயிலாட மயிலாட
ஏ, நான் ஆட்டுற மாதிரி நீ ஆட்டுவியா?
ஏமா ஏய் கேருமா, ஆடி அவர்கிட்ட வர்றேன்னு சொன்ன மாமனார்னு
ஆ ஆமா.
மாமன் அடிச்சு கிடக்க அவரு ரெடியா
அவர் ஏதோ ஏதோ வளர்த்ததை பார்த்த மாதிரி உன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஏயா,
நிக்கிறாரு பாவம்.
நீ அந்த பக்கமா ஓடுற கடந்து.
அவர் மாமா இல்ல,
ஆ
ஆஹ் மாமனார்
எங்க அப்பா.
ஏய்
சரி விடு.
அதனால அப்பே இந்த ஆளு எப்படி பேசுறாரு பாரு, கேட்க மாட்டேங்கிறா.
கொலக்கட்டைக்கு தலையும்
இதெல்லாம் அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காரியா.
என்ன சொன்னாரு? என்ன மறுபடியும் சொல்லுங்க, அப்பதான் சந்தோஷப்படும் அந்த புள்ள.
ஆ எப்படி எப்படி கேக்குற?
ஓப்பான்
ஒப்பாமா ஆனா ஏ ஒப்பலையா? இந்த ஒப்புறமா சொல்றேன், சொல்லிடவா? அக்கா, உன்னையெல்லாம் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. உன் வாயில நல்லா வசம் வச்சு தேய்ச்சிட்டாங்க போல, அதான் அப்படி ஏட்டி முட்டியா பேசிக்கிற. தேய்க்க தெரியுமா? தெரியுமாயா? என்னுடைய மாமையாவரு அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மாமையாவரு அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மாமையவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும், அவர் பெருமை சொல்ல யாரும் இல்ல. நித்த நித்த நினைக்குது நெஞ்சு குளியுது. என்னுடைய மாமே அவரு அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மாமே அவருக்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும்.
ஆடிவா.
ஏய் நான் ஆட்டினேல, நீ கீழே இருந்து ஆட்டியா?
எப்படி கண்டாடுச்ச அப்படியா?
லட்சுமி, மீனுனா தண்ணியில இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு உயிர் இருக்கும், மரியாதை, பார்க்க அழகா இருக்கும்.
ஆ ஆமா. சரி தரைக்கு வந்துருச்சுடா.
ஏன் மானுன்னா காட்டுல நிலத்துல இருக்கணும்.
ஆமா
மீனை தூக்கி மண்ணில் வச்சா மா மீன் செத்துடும், மானை தூக்கி தண்ணியில போட்டா மான் செத்துரும்.
ஆமா ஆமா.
அவங்கவுங்க இருக்கிற இருக்கிறதுலாம் மரியாதை.
அப்ப அந்த ஆள்கிட்ட சொல்லுங்க.
பேச வேண்டியது ஒரு கடமை தானே காமெடிக்காக உங்ககிட்ட.
ஆமா.
ஆ ஆ அண்ணே,
அப்ப ஒழுக்கமா பேச சொல்லுங்க. ஒழுக்கம் ஓம்பப்படும். ஏய் என்னய்யா பேசுற? ஒழுக்கம் ஓம்பப்படும்.
ஏய்
என்னய்யா நான் தமிழ்ல தானே பேசுறேன். சரி நான் அசிங்க வேண்டாம்.
சரி, ஒருத்தரை பார்த்து அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க நம்மகிட்ட தெரியும் இல்லையா?
ஆ
உங்க மாமா ரொம்ப நேரமா வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா. இந்த மாமாட்ட வாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போடுங்க
வாமா சீக்கிரம் ஒரு பாவம்.
மா இளங்குத்தா. அப்ப வந்து கெடா கெடா சென்னைக்கு அலையுது எனக்கு. ஏறிக்கையா ஏறிக்கையா அரிச்சாவுல எத்தனை பேரு ஏறு நாலு பஞ்சரில. ஏறிக்கையா ஏறிக்கையா அரிச்சாவுல எத்தனை பேர் எங்களுக்கு ஒரு சபை ஏறி எழுத்த பள்ளி ஏறிச்சா பாரியா என்ன நினைக்க முடியும்.
ஓடியா
ஏறிக்கையா ஏறிக்கையா அரிச்சாவுல எத்தனை பேரு ஏறு நாலு பஞ்சரில.
ரெடி ரெடி. ஏறிக்கையா ஏறிக்கையா போடு. ஏய் என்ன மாதிரி
ஏயா
போதுமா? ரொம்ப நாளா உங்க காட்டுல மழை பெய்யாம இருந்திருக்கும்.
எவனோ உனக்கு சொல்லி கொடுத்து கெடுத்திருக்காங்க உன்னை.
இன்னைக்கு இன்னைக்கு அந்த மழை பெஞ்சிருச்சு.
மாமா நான் சொல்றேன்
லைட்டா டச் பண்ணிங்க, இப்ப அதான் முடியும்.
மாமா, மாமாக்கு டவரே எடுக்கலையா?
இருமா, நீ
டவரே எடுக்கல.
இப்படி சொல்லலாமா?
ஒழுங்கா காமிக்கல.
ஏன்
சமைக்க போனேன் அடுப்பு பத்த வைக்க முடியலன்னு சொல்லலாமா? ஒரு பொம்பளை இல்லாத உருவாக்கணும்டா, டெவலப் டெவலப் பண்ணணும் அதை.
என்னதான் இருந்தாலும் ஸ்பீடு இல்லையே.
நீ
சரி மாமா, இல்ல உன் முப்பத்தி ரெண்டு பல்லு குளிட்ட பதில் நினைக்கிறேன்.
ஏய், அவர் பெரிய தத்துவமே சொல்லியிருக்காரு. ஏன் தெரியுமா கடவுளை ரெண்டு கை எடுத்து கும்பிடுறான்?
ஏன் கும்பிடுறா?
என்ன காரணம் தெரியுமா? நீ தானே ஒழுக்கமா பேச சொல்ற.
ஆமா, என்ன வேலை பார்க்குது?
இந்த கை என்ன வேலை பார்க்குது? சாப்பிடுற வேலை பார்க்குது.
ஆமா,
யோசிக்கணும். இந்த கையே
அந்த கையை
வேற வேலை பார்க்குது.
அந்த வேலை நல்லா செய்யற.
இந்த ரெண்டு கையும் சேர்ந்து ஏன் கும்பிடுறான்?
ஏன் கும்பிடுறோம்?
ஆண்டைய முன்னாடி எல்லாரும் நல்லா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
நல்லா இருக்கணும்.
கீழும் மேலும் கிடையாதுன்னு அர்த்தம்.
சரி, அது
அதுதான் அவர் சொன்னாரு, கையை எடுத்து வாய் எடுத்து சொல்லு, சாமியை கும்பிடுன்னு.
சரி இருந்தாலும் பட்டாம்பூச்சிலாம் எங்க பறக்கும்? எங்க பறக்கும்? ஓ தலையில பறக்கும். உடனே ஏட்டி புட்டியா பேசி திரியிற. பட்டாம்பூச்சி எங்க தெரியுமா பறக்கும்? உன் கைலிக்குள்ளதான் பறக்கும். ஆஹ் அந்த பறக்க விடுறேன்.
உன் அட்ரஸ் கொடுத்துட்டு போடா.
பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி, ஓ பட்டாம்பூச்சிடி, ஓ பட்டாம்பூச்சிடி,
பட்டாம்பூச்செடி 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 பட்டாம்பூச்செடி
பல பலனு மினுக்குத பவள கண்ணாடி, பக்குவமா வந்துட்டு என் மாமன் முன்னாடி, அழகே அழகே உன்னோட கைய பிடிக்கணும், கணத்துல உமா குடிக்கணும். பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி, ஏன் கொட்டாம்பூச்சிடி, ஓ கொட்டாம்பூச்சிடி.
பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி. ரெடி ரெடி. என்ன பண்ற?
இது என்ன ஆட்டம் தெரியுமாயா?
புதுண்டா இந்த மாதிரி நானும் ஒரு பதினஞ்சு வருஷமா எத்தனையோ டான்ஸுக்கு வாசிட்டேன்.
ஏ இது என்ன ஆட்டம்? ஆமா, உங்களுக்கு இல்ல டான்ஸ், இந்த ஆளு கண்டுபிடிக்கிறதுக்காக.
ஆனா இப்படி ஒரு ஆட்டத்தை வாங்க சூப்பரா.
ஏ சொல்லியா
இதே ஆம்பளை ஆக்கிற ஆட்டம்.
எவ்வளவு திம் எவ்வளவு திமிர பத்தியா உன்னைய போட்டு.
ஏய், அந்த ஆள் சும்மா தானே இருக்கேன். நீ தானே அதை பாத்தியா இதை பாத்தியா அப்புறம் சும்மா இருக்கான போய் கிளப்பி விட்ட.
ஆமா, வேற என்ன செய்ய? இந்த ஆளை வச்சதான் நான் காமெடி பண்ண முடியும்.
சரி, நீ கூப்பிடு, ஆளை கூப்பிடு.
சரி இருந்தாலும் இது என்ன ஆட்டம் தெரியாது.
போடுவா போடுவா.
இதான் தண்ணி அடிக்கிற ஆட்டம். இது தண்ணி அடிப்பேன், அப்புறம் உங்க கொட்டையை அடிப்பேன். ஓஹோ ஓஹோ ஓஹோ.